40, 50 வருஷமா இந்த தொழிலில் ஈடுபடுத்தி அர்ஜுனை எல்லாத்தையுமே அஞ்சு பையனையும் உருவாக்கி திண்டுக்கல் மாவட்டத்திலே ரொம்ப பெரிய இதாக்கி வச்சிருக்கேன். ஆனால் இது நல்ல நம்ம இந்த சங்கத்துக்கு நன்றி. ரொம்ப இது நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. இது இந்த பரிசு கிடைச்சது இந்த நம்ம சங்கத்தினுடைய இதனால தான் கிடைச்சிருக்கு. தமிழ்நாடு சங்கம் ரொம்ப வளரணும், நல்லா இருக்கணும், இது பண்ணணும். சொல்லு.
நான் 67ல இருந்து போட்டோகிராஃபராக இருக்கேன். 82ல் கடை வச்சேன். 77ல் திண்டுக்கல் பெஸ்ட் போட்டோகிராஃபர் அவார்டு வாங்கினேன். திண்டுக்கல்ல நம்ம சங்கத்தில் ஒரு 10 பேர் இருந்தாங்க 78ல். அப்போ திண்டுக்கலுக்கு ஆஃபீஸ் பாயாக இருந்தேன். இன்ன வரைக்கும் சங்கத்தில் இருக்கேன். இன்ன வரைக்கும் எங்கள் மாவட்ட சங்கத்தில் இருக்கேன். இன்னைக்கு இந்த மாநில அளவில் நமக்கு அவார்டு கொடுத்ததுல பெருமையாக இருக்கு.
வணக்கம். நான் 1970லேருந்து ஃபோட்டோகிராஃபராக இருக்கேன். இந்த சங்கம் வந்து எங்களுக்கு நல்லபடியாக செஞ்சு கொடுத்துருக்கு. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.